தமிழகத்தை ஆளும் முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு வாக்காளர்களுக்கு அளித்த தேர்தல் வாக்குறுதிப்படி தமிழகத்தில் படிப்படியாக அரசு மதுபான கடைகளை குறைக்க வேண்டும், மின் அளவீட்டு கணக்கினை மாதந்தோறும் எடுக்க வேண்டும், கும்பகோணத்தை தலைமையிடமாக கொண்ட புதிய மாவட்டத்தை உருவாக்கிட விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கும்பகோணத்தில் Tamil Manila Congress கட்சி தஞ்சை கிழக்கு மாவட்ட செயல் வீரர்கள் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. Tamil Manila Congress கட்சி தஞ்சை வடக்கு மாவட்டத்தை தஞ்சை கிழக்கு மாவட்டம் மற்றும் தஞ்சை மேற்கு மாவட்டம் என இரண்டாக பிரித்துள்ளது. இதில் தஞ்சை கிழக்கு மாவட்டத்தின் முதல் செயல் வீரர்கள் கூட்டம் கும்பகோணம் நாள் ரோடு சந்திப்பில் உள்ள மகாராஜா மஹால் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. மாநில செயற்குழு உறுப்பினர் ஜி சந்திரசேகர் மூப்பனார் தலைமையிலும், மாநில செயற்குழு உறுப்பினர் சி மிதுன் மூப்பனார் தலைமையிலும், மாநில அரசியல் உயர்மட்ட குழு உறுப்பினர் ராஜாங்கம், மாநில அமைப்பு செயலாளர் சாதிக் அலி, மாநில செயலாளர் M K R Ashokkumar, Thanjai மேற்கு மாவட்ட தலைவர் என் கே சேகர், கும்பகோணம் மாநகர தலைவர் என் பி அருண்குமார் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. முன்னதாக கூட்டத்திற்கு வருகை தந்த அனைவரையும் தஞ்சை கிழக்கு மாவட்ட தலைவர் பி எஸ் சங்கர் வரவேற்றார். இக்கூட்டத்தில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் திமுக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டதைப் போல தஞ்சை மாவட்டத்தை பிரித்து கும்பகோணத்தை தலைமையிடமாக கொண்ட புதிய மாவட்டத்தை உருவாக்கிட வேண்டும், டாஸ்மாக் அரசு மதுபான கடைகளை படிப்படியாக குறைக்க வேண்டும், மின் அளவீட்டு கணக்கினை மாதம் தோறும் எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியும், கும்பகோணம் மாநகரில் உள்ள நீர்நிலை ஆக்கிரமிப்புகளை முழுமையாக அகற்றி தூர்வாரி அனைத்து நீர்நிலைகளும் நீர் நிரப்பிட மாநகராட்சி, பொதுப்பணித்துறை, அறநிலைத்துறை, வருவாய்த்துறை, காவல்துறை இணைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், விவசாயிகளுக்கான இலவச மின்சாரத்தை தமிழக அரசு முழுமையாக முறையாக வழங்கிட வேண்டும் என்றும், கர்நாடகாவில் காவிரியின் குறுக்கே மேகதாது அணை கட்ட முயல்வதை தமிழக அரசு தடுத்து நிறுத்திட வேண்டும் என்றும், பள்ளி கல்லூரி மாணவர்களை சீரழிக்கும் போதை கலாச்சாரத்தை முற்றிலுமாக ஒழிக்க கஞ்சா, குட்கா போன்ற போதை வஸ்துக்கள் நடமாட்டத்தை அறவே தடுத்து நிறுத்திட வேண்டும் என்றும், தமிழகம் முழுவதும் பட்டு கூட்டுறவு சங்கங்களில் தேங்கியுள்ள பட்டு சேலைகளை நெசவாளர்களின் வாழ்வாதாரத்தை கவனத்தில் கொண்டு அரசு கோஆப்டெக்ஸ் வாயிலாக கொள்முதல் செய்திடவும் அவற்றுக்கு அரசு இருபத்தி ஐந்து சதவீத தள்ளுபடி மானியம் வழங்கிட வேண்டும் என்றும், கச்சா பட்டு விலையினை குறைத்து சிறு குறு பட்டு ஜவுளி உற்பத்தியாளர்களுக்கு வங்கிகள் மூலம் குறைந்த வட்டியில் தொழில் அபிவிருத்தி கடன் வழங்கிட மத்திய அரசு முன்வர வேண்டும் என்றும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. முன்னதாக தமாக மாநில செயற்குழு உறுப்பினர் ஜி சந்திரசேகர மூப்பனார் தலைமையிலான தமாக புதிய நிர்வாகிகள் கும்பகோணம் உச்சிப்பிள்ளையார் கோவிலில் உள்ள மகாத்மா காந்தி சிலை, நேரு சிலை, ஜி கே மூப்பனார் சிலை மற்றும் பாலக்கரையில் உள்ள காமராஜர் திருவுருவ சிலை ஆகியவற்றிற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பட்டாசுகள் கொளுத்தினர். தொடர்ந்து அங்கேயே ஏராளமான பெண்கள் மற்றும் இளைஞர்கள் ஆரவாரமாக தங்களை தமாக கட்சியில் புதிய உறுப்பினர்களாக உறுப்பினர் படிவங்களில் கையெழுத்திட்டு தங்களை இணைத்துக் கொண்டனர். அவர்கள் அனைவருக்கும் கட்சிக்கு பொன்னாடை அணிவித்து வரவேற்றனர்.